வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல நம்ம முதலாவதா பார்க்கக்கூடியது நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய P S U வங்கி பங்குகள் பற்றியான அ தகவல பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல நாலு P S U வங்கி பங்குகள பத்தி சொல்லியிருக்காங்க. ஒண்ணு எஸ்பிஐ, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா, அடுத்தது பஞ்சாப் நேஷனல் பேங்க், அடுத்தது கனரா பேங்கா வந்திருக்கு. ஸோ இதுல இந்த வருஷம் ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ டிவிடெண்ட் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்க வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல மார்க்கெட் கேப் வைஸ்ல பார்க்கும்போது எஸ்பிஐ வந்து பெருசா பெரிய அளவுக்கு இருக்கு. ஏழே கால் லட்சம் கோடி அளவுக்கு மார்க்கெட் கேப் இருக்கு. இதே பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஒரு ஒன்னே கால் லட்சம் கோடி, பேங்க் ஆஃப் பரோடா கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் கோடி, கனரா பேங்க் பார்க்கும்போது ஒரு ஒரு லட்சம் கோடி இருக்கு. ஸோ மார்க்கெட் கேப் வைஸ்ல பார்க்கும்போது டாப் ஃபோர் பேங்க்ஸா P S U பேங்க்ஸா இந்த வங்கி பங்குகள் தான் இருக்கு. ஸோ இந்த வங்கி பங்குகள் இந்த வருஷம் பார்க்கும்போது எஸ்பிஐ ஒரு பதினாறு ரூபா கிட்ட டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க் பார்க்கும்போது ஒரு மூணு ரூபா கிட்ட டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. பேங்க் ஆஃப் பரோடா ஒரு எட்டு ரூபா கிட்ட டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. கனரா பேங்க் ஒரு நாலு ரூபா கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ கனரா பேங்க் இப்போ ரீசெண்டாக எயிட்டிக்கு கீழே வந்தது. அந்த ரேஞ்ச் கூட நம்ம பார்க்கும்போது ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான ரிட்டர்ன் வந்து டிவிடெண்ட் மூலியமாக ஒரு வருஷத்துக்கு நமக்கு வந்து கிடச்சிருக்கு. எஸ்பிஐ டிவிடெண்ட்டு கிட்டத்தட்ட எஸ்பிஐ ஒரு எட்நூறுரூவா கிட்ட வந்து இருக்குது. ஸோ எட்நூறுரூவாய்க்கு பதினாறு அப்படிங்கிறதும் ஒரு நார்மல் இந்த ஃபைவ் டு ஃபோர் பர்சன்ட்குள்ளே வரக்கூடிய ஒரு ரிட்டர்ன் தான். பஞ்சாப் நேஷனல் பேங்க் அரௌண்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் இப்போ ரீசெண்டாக அது ஒரு எயிட்டி ஃபைவ் வரைக்கான ஒரு இறக்கமெல்லாம் கொடுத்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் இங்கே இருக்கக்கூடிய எல்லா P S U வங்கி பங்குகளும் பார்க்கும்போது ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய பங்குகளாக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம ப்ரைவேட் பேங்க்ல பெரிய அளவுக்கு டிவிடெண்ட்டை எதிர்பார்க்க முடியாது. பட் இங்கே P S U பேங்க்ல டிவிடெண்ட்டை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்ங்கிறது இந்த டேட்டா மூலியமாக நமக்கு வந்து தெரிய வருது. இல்லைனாலும் நமக்கு தெரியும். ஸோ இது ஒரு டேட்டாவாக கொடுத்துருக்காங்கன்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதே மாதிரி க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா P S U வங்கி பங்குகள்லையும் ரொம்ப நல்லா வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், நமக்கு திரும்பவும் இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் கிடைச்ச மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அப்போ வந்து கன்சிடர் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம் இந்த P S U வங்கி பங்குகளை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போது ரீசன்ட் டேஸில் வங்கி வங்கிகள் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு குளறுபடியில் வந்து மாட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வங்கி பங்குகளாக மாட்டிகிட்டு இருக்காங்க. இதில் லாஸ்ட்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ணது ஐசிஐசிஐ பேங்க்கை பற்றி பார்த்தோம். அடுத்தது கொட்டாக் மகேந்திரா பேங்க்கை பற்றி பார்த்தோம். இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பற்றியான ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன நடந்திருக்குன்னா இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவமாக இருக்குது. அப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் எஃப்டி போட்ட கஸ்டமரை பார்த்திங்கன்னா ஏமாற்றிட்டாங்க. ஏமாற்றி எயிட்டி ஒன் பாண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க அந்த எஃப்டி அமௌண்ட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஸோ இந்த பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக அந்த கஸ்டமரோட சேலரி எல்லாம் வந்து உயர்த்தி காட்டியிருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்கு. நாற்பதாயிரம் டாலர் வாங்குறவங்கள ஒரு லட்சம் டாலருக்கு மேலே வாங்குறதா போர்ட்ரேட் பண்ணி ஸோ இந்த எயிட்டி ஒன் பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த எயிட்டி ஒன் பாண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்பவே ஹை நெட் இண்டிவிஜுவல் அவங்க தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பாண்டாக இருக்குது. ஸோ இதை வந்து கரெக்டான ஒரு தகவலை தெரிவிக்காமல் இவங்க பாட்டுக்கு இவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டாங்கங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து இப்போ இந்த என்ஆர்ஐஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்டேட்டில் சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் மேலே இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து போயிருக்கு. ஆனால் இந்த ஆப்ரேஷன் வந்து மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய பிரான்ச் மூலியமாக நடந்திருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஃபுல்லாக இந்த ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கும்போது ஸோ ஃபஸ்ட்டு வந்து எஃப்டி எங்களுக்கு தெரியாமல் மாற்றிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட்டுக்கு கீழே போய் நம்ம பார்த்தோம்னா ஹை ரிட்டர்ன் வந்து அஷூர் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு சதவீதத்துக்கு மேலே ரிட்டர்ன் தரும் இந்த பாண்டு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் இந்த என்ஆர்ஐ கஸ்டமர் கிட்ட இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ ஏமாத்திருக்காங்களா இல்லை ஹை ரிட்டர்ன்னு சொல்லி ஏமாத்திருக்காங்களா ஏமாத்திருக்காங்களாங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு தெளிவாக கிடைக்காம இருக்குது. பட் இதே ஏதாச்சும் லீகலாக எடுக்கணும்னாலும் இந்தியாவில் பெருசாக எதுவும் பண்ண முடியாது, மிடில் ஈஸ்டில் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதே வேலையாக தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தனும் நல்லவன் அப்படின்னு சொல்ல முடிய மாட்டேங்குது. ஸோ நம்ம பணத்துக்கு நம்ம தான் பொறுப்பாளராக இருக்கணும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பணத்தை போட்டிருந்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து முயற்சி எடுத்து ஸோ என்ன நடக்குதுங்கிறத பார்த்து வச்சுக்கணும். எவனையும் நம்பக்கூடாது. மேபி நம்பணும்னா அம்மா ஆபத்தில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் பெரிய அளவுக்கு பணத்தை நம்ம போடும்போது ரொம்பவே வந்து கண்காணிப்போடு இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. பெரிய பேங்க்கும் இப்படி தான் பண்ணுறான், சின்ன பேங்க்கும் இப்படி தான் வந்து பண்ணுறான். ஸோ நம்ம பணத்துக்கு நம்ம பொறுப்பாக இருந்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்கிரெட் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா பவர் செக்டர் பங்குகள் கிட்ட என்டிபிசி அண்ட் அதானி பவர் இது ரெண்டுமே இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வச்சுருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த குவார்ட்டரில் பவர் டிமாண்ட் வந்து சொல்லிக்கும்படியாக இல்லை, பவர் டிமாண்ட் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இப்படி இருக்கும் ஒரு சுச்சுவேஷனில் இந்த ரெண்டு பங்குகள் மட்டும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை இன்கிரெட் வந்து வச்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மேபி பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் அடித்து திரும்ப என்டிபிசியெல்லாம் ஒரு முந்நூறு கிட்ட முந்நூற்றி இருபது அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா நமக்கு அகெயின் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் உருவாகும், மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரி உருவாகும் போது டெஃபினட்டாக அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பட் அதானி பவரில் நம்ம எப்பவும் தள்ளியே தான் வந்து நிற்கிறோம். எப்பவும் தள்ளியே நிற்கிறதுக்கே ட்ரை பண்ணுவோம். ஸோ இன்னொன்று வந்து டாடா பவர் அரௌண்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் வருமாங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இவங்க சொல்கிற மாதிரி இந்த பங்குகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்ல ரிசல்ட்டை கொடுக்குமான்னு பார்ப்போம். எஸ், என்டிபிசி ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கான ப்ராஃபிட் உயர்வு இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருக்காங்க. அதானி பவர் அதோட கம்மி தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் இவங்க சொல்கிற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடக்குதான்ட்டு. அடுத்தது கொட்டாக் மகேந்திரா பேங்க் கிட்ட இருந்து ஒரு update. So Kotak Mahindra bank and இந்த இண்டிகோ ஃப்ளைட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கோ பிராண்டட் கார்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை போல இப்போ திரும்ப ரீலான்ச் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த கிரெடிட் கார்டு செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க ஹெச்டிஎஃப்சி பேங்காக இருக்காங்க, ரெண்டாவது எஸ்பிஐ இருக்காங்க, மூணாவது ஐசிஐசிஐ இருக்காங்க, நாலாவது ஆக்சிஸ், அடுத்தது அஞ்சாவது ஆர்பிஎல், ஆறாவதாக தான் கொட்டாக் மகேந்திரா பேங்க் பார்த்திங்கன்னா இருக்காங்க.
ரொம்ப கம்மி. ஹெச்டிஎஃப்சி கூடலாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு நாலு மடங்கு பார்த்தீங்கன்னா கார்டு வந்து கம்மியாக தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இடையில பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டையும் வந்து புதுசாக இஷ்யூ பண்ணக்கூடாதுன்ட்டு ஸ்டாப்பும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இவங்க எப்படி இன்னும் வளர்றாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை ஹெச்டிஎஃப்சிக்கு ஏற்பட்டது. ஒரு வருஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா H D F C bank credit card issue பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் வந்திருந்தது. அப்போது ஐசிஐசிஐ பேங்க்கோட வளர்ச்சி அபாரமாக வந்து இருந்தது. ஸோ அதே மாதிரி இப்போது இவங்களுக்கும் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சி பேங்க் மாதிரியான ஒரு க்ரோத்தை கொட்டாக்கால அச்சீவ் பண்ண முடியுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஏத்தர் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஏத்தர் பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த டூ வீலருக்கா இ எலக்ட்ரிக் டூ வீலருக்கான ஒரு பிளாட்ஃபார்மை வந்து அன்வீல் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்த மாதம் இந்த புது பிளாட்ஃபார்மை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த பிளாட்ஃபார்ம் மூலிமா ஏத்தர்னால ஒரு லட்சத்துக்கு கீழே வண்டியை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும், கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ மகேந்திரா கிட்டேருந்து ஒரு புது பிளாட்ஃபார்ம் வந்து வரப்போகிறதா ஒரு தகவல் இருக்குது. அதுவும் அடுத்த மாதம் தான் வரப்போகுது. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் லான்ச் பண்ண போகிறாங்க. பட் ரொம்ப சீப்பாலாம் வந்து கிடைக்க போகிறது இல்லை. ஸோ இப்போ பெரும்பாலும் எலக்ட்ரிக் டூ வீலர் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு லட்சம் அப்படிங்கிற ப்ரைஸை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி அப்படியும் போகும்போது இந்த லோ பேட்ரி ஆப்ஷன் பார்க்கும்போது அந்த ஒரு லட்சம் கிட்ட இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம போகணுன்னா ஒன்று நாற்பது ஒன்று நாற்பத்தஞ்சுங்கிற ஒரு ரேஞ்சுக்கு இந்த எலக்ட்ரிக் டூ வீலர் வந்து வருது. ஸோ இப்போது பார்ப்போம் இவங்க என்ன கிலோவாட்டில் இவங்க இந்த ஒரு லட்சத்துக்கு கீழே கொண்டு வராங்க அப்படின்ட்டு. இப்போ ஹீரோ விட்டுருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம் அந்த ரேஞ்சில் தான் அந்த புது வண்டி இருக்குது. ரெண்டு மாடல், அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வந்து ஒரு ஒரு லட்சம் கிட்ட இருக்குது. ஸோ ஹீரோ விடா விஎக்ஸ் டூ சக்ஸஸ்ஃபுல்லாக வருதான்னு பார்ப்போம். ஏத்தர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தொடர்ந்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது சுஸ்லான் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ சுஸ்லானை டார்கெட் வந்து உயர்த்தியிருக்காங்க மோத்திலால் ஓஸ்வால். ஸோ சில பல காரணங்களை வந்து சுஸ்லானுக்கு கொடுத்துருக்காங்க. ஆர்டர் புக் ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ அடுத்த வருஷத்துலையும் எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் இவங்க ஆர்டர் புக் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்டிபிசி கிட்டேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிகாவாட்டுக்கான ஒரு ஆர்டரும் வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு ஸோ சுஸ்லான் இங்கேருந்து ஒரு எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து செட் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டாக ஒரு அறுபத்தஞ்சு ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கேருந்து இன்னும் ஒரு இருபத்தஞ்சு ரூபா இருபது ரூபா வரைக்கான ஒரு ஏற்றத்தை சுஸ்லான் கொடுக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் இந்த பக்கம் நம்ம ரிஸ்க் எடுக்கிறது சரியாக வராது என்னுடைய கருத்துப்படி. நெக்ஸ்ட்டு என்எஸ்சி அண்ட் என்எஸ்டிஎல், அதுக்கப்புறம் இந்த டாடா கேபிட்டல். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் வரைக்கான ஒரு கரெக்ஷனை கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்எஸ்சி நல்ல பீக்கில் போயிட்டு இருந்தது. இப்போ ரீசன்ட் கரெக்ஷன், என்எஸ்டிஎல் கரெக்ஷனை பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். டாடா கேபிட்டல்லையும் இதே ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. ஹெச்டிபி ஃபினான்ஷியலோட அதிர்வலை பார்த்தீங்கன்னா இந்த பங்குகளை பாதிச்சிருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அதனால தான் இந்த பங்குகள்லையும் ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஐபிஓவில் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது, எந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குது, ஒரு நல்ல வேல்யூவேஷன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அப்போ ட்ரை பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ அடுத்தது குளோபல் அப்டேட்டுன்னு நம்ம பார்க்கும்போது ஸ்டெலண்டிஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸ்டெல ஸ்டெலண்டிஸ் பார்த்தீங்கன்னா இந்த எம்சி டுவெண்ட்டியோட அப்கிரேடாக எம்சி புரா அப்படிங்கிற ஒரு காரை இப்போ அன்வீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மாடலாக இருக்குது. ஸோ இப்போது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஸ்டெலண்டிஸ் வந்து இந்த மசராட்டியை வந்து அவங்க விற்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து ரூமராக வந்து பரவிட்டு இருந்தது. பட் அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்தாங்க. நாங்கள் இந்த மசராட்டியை வந்து விற்க போகிறதில்ல, தொடர்ந்து வந்து நாங்கள் இதை எடுத்துகிட்டே தான் போக போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து உறுதி செய்யும் வகையில் அடுத்த ஒரு மாடலை பார்த்தீங்கன்னா இப்போ மசராட்டி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ லுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. இதோட வரவேற்பும் குளோபலாக கொஞ்சம் முன்னாடி இருந்த மாடல் கூட கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்கிற மாதிரியான தகவல் தான் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ மாடல் வைஸ் நல்லா இருக்குது. காஸ்ட் எப்படியும் ஒரு நாலுலேருந்து நாலரை கோடி வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது இந்த பங்கு நான் வந்து கன்சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த பங்கு பார்க்கும்போது இன்னுமே வந்து எனக்கு ஒரு லாஸ்க்கு லாஸான ஒரு இடத்துல தான் வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ பட் இதில் இருந்து ஒரு ஏற்றம் வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வெறும் இந்த கார் மாடலுக்காக மட்டும் நான் அப்படி வந்து சொல்லலை. ஸோ என்ன ரீசன்னா, ஸோ பல இடத்துலையும் அவங்களுடைய மாடல்ஸை வந்து அப்கிரேட் பண்ணுறாங்க. புது மாடல்ஸை இறக்குறதுக்கான முயற்சியில் ஸ்டெலண்டிஸ் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எப்படி டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்களுடைய ஜாக்வார் பிராண்டை அப்படியே வந்து ரீபிராண்ட் பண்ணி புது மாடல்ஸை இறக்குறாங்களோ அதே தான் இங்கே ஸ்டெலண்டிஸ் கிட்டேயும் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஜீப், அடுத்தது கிறிஸ்லர், இது ரெண்டையும் பெரிய ஒரு கான்சன்ட்ரேஷனை வச்சுருக்காங்க. ஸோ கிறிஸ்லர் பார்க்கும்போது ஒரு லக்ஸரி மாடலாக வந்து லக்ஸரி செடானாக இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சில மாடல்ஸும் அதையும் வந்து விட்டுருந்தாங்க. அது போக ஜீப்பில் பல ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஒன்று இந்த வருஷம் எண்டு, இல்லைன்னா அடுத்த வருஷம் ஜீப் கிட்டேருந்து பல லான்ச்சஸை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ரீசனாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி அவங்களுடைய இன்னும் ஓல்டு மாடலை வச்சே ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய ட்ராபேக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெலண்டிஸ்க்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த இன்வென்ட்ரி எல்லாம் அவங்க தொடர்ந்து கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் இந்த இன்வென்ட்ரி கிளியர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன் ஸ்டெலண்டிஸை பொறுத்த வரைக்கும். அது போக நேற்று சில கமெண்ட்ஸ் வந்திருந்தது என்னென்னா, ஸோ இப்போ அமெரிக்கா மார்க்கெட்டில் வந்து தொடர்ந்து ஒரு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ஆச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் வந்து போட்டிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஐம்பதாயிரத்துக்கு கம்மியாக போட்டோன்னா நம்ம லாஸ் தான் போஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ இருக்கிறத போடலாம், நல்ல வேல்யூ வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். மாதம் ஐம்பதாயிரம் ரூபா போடணுங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் தொடர்ந்து முதலீடு பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எப்போல்லாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அப்போ மட்டும்தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இன்னொரு நண்பர் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் யூஎஸ் ஸ்டாக்கில் ரிஸ்க் அப்படின்பாங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து ரிஸ்க், இதை நம்மளே பலமுறை வந்து சொல்லியிருக்கோம். சில பங்குகள் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், அதே மாதிரி நல்ல ஒரு இறக்கத்தையும் கொடுக்கும். சில பங்குகள் அப்படியே பொட்டாட்டம் இருந்த இடத்துலயே இருக்கும். பட் அதுக்கான ஒரு நாள் வரணும். அந்த நாள் வரும்போது எதிர்பார்க்க முடியாத ஒரு ரிட்டர்ன் கிடைக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு பெஸ்ட் வே தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா டுவெண்ட்டி டூவில் டைரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண எனக்கு பெரிய அளவுக்கு தெரியாதப்போ, ஒரு நம்பிக்கை இல்லாதப்போ மியூச்சுவல் ஃபண்டை நான் ப்ரிஃபர் பண்ணேன். So Nasdaq mutual fund.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட டபுள் ஆயிருச்சு. ஸோ அப்போ பண்ணது ஸோ இப்போ டபுள் the times வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கு. ரீசெண்டாக இந்த மான் ஹண்ட்ரட் இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் வந்து நம்ம எக்ஸிட்டும் பண்ணோம். அது நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு பீக்கில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸிட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் வந்து கொடுத்துச்சு. எக்ஸிட் பண்ணும்போது நான் எக்ஸிட் பண்ணும்போது மான் ஹண்ட்ரட் ஒரு இரநூத்தி பன்னெண்டு ரூபா இரநூத்தி பதினாலு ரூபாங்கிற ரேஞ்சில் எக்ஸிட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கீழே இறங்கிட்டு இப்போ வந்து நாஸ்டாக் ஒரு உச்சத்தில் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா மான் ஹண்ட்ரட் ரீச் பண்ணல, ஒரு நூற்றி தொண்ணூறுரூவா கிட்ட வந்து மான் ஹண்ட்ரட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் நம்ம ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது பண்ணியிருக்கோம். திரும்ப நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அதை நம்ம பிடிக்க தான் வந்து போகிறோம். ஆங்ஸங் பீஸில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது அதை வந்து கன்சிடர் பண்ணோம். அது ஆல்மோஸ்ட் ஒரு டபுள் the return கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா சிப்பு வந்து ஒரு ரெண்டு இடத்துல போயிட்டுருக்கு. ஒன்று இந்த கன்சர்வேட்டிவ் ஃபண்டு, அடுத்தது சைனா மியூச்சுவல் ஃபண்டு. ரெண்டுமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. நீங்கள் போன வருஷம் இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்ட் என்ன ஒரு இடத்துல இருந்தது, அதே மாதிரி டிஎஸ்பி கன்சர்வேட்டிவ் ஃபண்ட் என்ன ஒரு இடத்துல இருந்தது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வளர்ச்சியை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கு. இதுக்கு முன்னாடி நம்மளும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சிப் அப்படிங்கிறது நம்ம பண்ணலாம். அதுவும் சிப் வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது உங்களுடைய ஒரு சாய்ஸ். ஃபஸ்ட் என்னுடைய ஒரு ஒரு கான்சன்ட்ரேஷனே இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மட்டும்தான் பெரிய அளவுக்கு நான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். செலவு பண்ணுற காசை மியூச்சுவல் ஃபண்ட் மூலிமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். மியூச்சுவல் ஃபண்டில் பெரிய ரிஸ்க் இருக்காது, பட் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறது நான் இவ்வளோ நாள் பண்ணதில் எனக்கு தெரிஞ்ச உண்மை. ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸோ ரொம்ப பொறுமையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வந்து ஒரு ஒரே ரெண்டு மூணு பங்கை வந்து தொடர்ந்து வாங்கிட்டு இருந்தோம்னா அது பெரிய அளவுக்கு ரிட்டர்னை கொடுக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஆளுக்காள் வந்து மாறுபடும். எனக்கு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும். ஸோ உங்களுக்குரிய கருத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் ஸோ லாங் டேர்மில் நீங்கள் சஸ்டெயினாக ஒரே இடத்துல நிற்க முடியுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ அதனால் இப்படி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அப்படி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற எந்த ஒரு ரூலும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஸோ ரூலை நீங்கள் எப்படி உருவாக்குறீங்க அப்படிங்கிறதுல தான் மெயினான ஒரு விஷயமே இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய ரிட்டர்னும் அமையுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ பெரும்பாலும் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் பல விஷயங்களை, பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.